டிரம்பை கண்டிக்க திராணியற்ற மோடியே, தேச விரோதி மோடியே, கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
இந்தியா வாங்குற இந்த எண்ணெயினாலதான் உக்ரைன் போரே நடந்துட்டு இருக்கா. அதாவது கண்ணாடியை திருப்பினா ஆட்டா ஓடுன்றது மாதிரி இந்த ஆளு வந்து ரஷ்யாவில இருந்து எண்ணெய் வாங்குறதை இவங்க நிறுத்திட்டா உக்ரைன் போர் நின்று போயிடுன்ற மாதிரி இந்த ஆளு சொல்லிட்டு இருக்காரு.
எங்கள் உள்நாட்டு பிரச்சனையில் உன் மூக்கை நுழைக்காதே என்று தைரியமாக சொல்வதற்கு பக்கற்ற பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். இதுவரையில் மறுக்கவில்லை.
அம்பானி குடும்பம் லாபம் ஈட்டியது, அதானி குடும்பம் லாபம் ஈட்டியது. ஆனால் அதில் இருக்கிற துயரங்களையும் துன்பங்களையும் நெருக்கடியும் சந்திப்பது தேசம், தேசத்தில் இருக்கிற மக்கள்.
நான் என்ன கேட்க விரும்புறேன், இந்தியா வாங்குற இந்த எண்ணெயினாலதான் உக்ரைன் போரே நடந்துட்டு இருக்கா. ரஷ்யாவுக்கு வேற யுத்தத்தை நடத்தணும்னா அவங்க முடிவு பண்ணாங்கன்னா வேற வழியே கிடையாது அவங்களுக்கு. அதாவது கண்ணாடியை திருப்பினா ஆட்டா ஓடுன்றது மாதிரி இந்த ஆளு வந்து ரஷ்யாவில இருந்து எண்ணெய் வாங்குறதை இவங்க நிறுத்திட்டா உக்ரைன் போர் நின்று போயிடுன்ற மாதிரி இந்த ஆளு சொல்லிட்டு இருக்காரு. அந்த மாதிரிலாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அதாவது ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேணும் இந்தியாவை பழி வாங்குவதற்கு, இந்தியாவின் மீது போர் தொடுப்பதற்கு, வரியை உயர்த்துவதற்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு வேண்டும் என்கிற முறையிலே தான் ரஷ்யாவிலிருந்து எண்ணெய் வாங்குவதை ஒரு சாக்காக வைத்துக் கொண்டு இப்படி 25% அபராத வரியை விதித்து ஒவ்வொரு பொருளின் மீதும் 50% வரி மட்டும் என்று சொன்னால் எப்படி அந்த நாட்டு மக்கள் வாங்குவார்கள்? எப்படி அங்கே இருக்கக்கூடிய மக்கள் பயன்படுத்த முடியும்? இதன் விளைவாக இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பு இல்லை, அமெரிக்கா நாட்டில் இருக்கக்கூடிய மக்களுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை trump அவர்கள் இதன் மூலமாக ஏற்படுத்தி இருக்கிறார்கள். ஆகவே அவரு ஒரு மாதிரி ஒரு வெறி பிடித்த நிலையில் அமெரிக்க அதிபர் trump இருக்கிறார். தான் என்ன செய்கிறோம், அதனால் என்ன விளைவுகள் ஏற்படும், உலகத்துக்கு என்ன விளைவு ஏற்படும், அமெரிக்க நாட்டு மக்களுக்கு என்ன விதமான பாதிப்புகள் ஏற்படும் என்பதை பற்றியெல்லாம் கவலைப்படாமல் ஒரு வெறி பிடித்த மனிதரை போல அவருடைய நடவடிக்கைகள் ஒவ்வொன்றும் அமைந்து கொண்டிருக்கிறது.
இப்பொழுது தேவை, நாங்கள் எங்களின் சார்பாக சொல்லுகிறது, மோடி அவர்களே, ஒன்றிய அரசாங்கமே, நீ அமெரிக்க ஏகாதிபத்தியிடம் பத்தியத்திடம் அடிமையானது போறோம், மீண்டும் சரணடையாதே. மாறாக அமெரிக்க ஏகாதிபத்தியம் விதித்திருக்கிற இந்த வரிக்கு எதிராக மாற்று கொள்கை என்ன, என்ன மாற்றை சொல்ல போகிறாய், தொழில்களை எப்படி பாதுகாக்க போகிறாய், இந்த தொழிலை சார்ந்திருக்கக்கூடிய சிறு குறு நடுத்தர தொழில் முதலாளிகளை எப்படி காக்கப் போகிறாய், இதை நம்பியிருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளி எப்படி காப்பாற்றப் போகிறாய், விவசாயத்தை எப்படி காப்பாற்றப் போகிறாய், விவசாயிகளை எப்படி காப்பாற்றப் போகிறாய் என்பதற்கான ஒரு கொள்கையை தன்னிச்சையாக உருவாக்காமல் எதிர்கட்சிகளை எல்லாம் கலந்து பேசி ஆக்கபூர்வமான கொள்கையை உருவாக்கி அதன் மூலமாக அமெரிக்க ஏகாதிபத்தியத்தை அரசியல் ரீதியாக எதிர்கொள்வதற்கு மோடி தயாராக வேண்டும்.
கூடா நட்பு கேடாக முடியும் என்பதை போல இந்திய நாடு நீண்ட காலமாக அதனுடைய வெளிவிவகார கொள்கை என்பது தனித்திருந்தது. அணிசேரா கொள்கை, எந்த நாட்டோடும் அது தேர்ந்து நிற்கவில்லை. நியாயத்தின் பக்கம், நீதியின் பக்கம், சரியின் பக்கம் நிற்பதுதான் அதனுடைய கொள்கையாக, பாலிசியாக இருந்தது. ஆனால் அது அனைத்தையும் புரட்டி போட்டுவிட்டு அமெரிக்காவை மையப்படுத்தி அதனுடைய வெளிவிவகார கொள்கையை நடைமுறைப்படுத்தியவர் மோடி. அந்த மோடி அமெரிக்காவோடு ட்ரம்போடு நெருக்கம் காட்டினார். ஆனால் இன்றைக்கு இதை பற்றியும் கவலை இல்லாமல் இந்திய மக்கள் மீது மிகப்பெரிய ஒரு வரி விதிப்பு, சுங்க வரி விதிப்பை கொண்டு வந்து ஒரு நெருக்கடியை நம்ம தள்ளியிருக்கிறார். ஆனால் இதுல என்ன பெரிய கொடுமை என்றவர் சொன்னால், ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் எரிவாயுகளை நாம் வாங்கினோம். ஆனால் அதுல வாங்கிய அந்த உற்பத்தியில 77% அம்பானியினுடைய ரிலையன்ஸ் வாங்கியது. அவன் வாங்கி சுத்திகரித்து மீண்டும் ஐரோப்பிய நாடுகளுக்கு விற்று லாபம் சம்பாதித்ததெல்லாம் அம்பானி குழுமம். அம்பானி குழுமம் லாபம் ஈட்டியது, அதானி குழுமம் லாபம் ஈட்டியது. ஆனால் அதில் இருக்கிற துயரங்களையும் துன்பங்களையும் நெருக்கடியும் சந்திப்பது தேசம், தேசத்தில் இருக்கிற மக்கள், தேசத்தில் இருக்கிற சிறு தொழிலாளர்கள், முதலாளிகள் அனைவரும் இதிலே மிகப்பெரிய நெருக்கடி சந்திக்கிறார்கள்.
ஏற்கனவே ஜிஎஸ்டினால கடுமையான பாதிப்புல இருக்காங்க. 4 வருஷத்துக்கு முன்னாடி கொரோனாவில கடுமையான பாதிப்புக்கு இந்திய தொழில்கள் உள்ளானது. இப்போது அமெரிக்க வரி விதிப்பின் காரணமாக கடுமையான பாதிப்பை அடுத்தடுத்து பட்டக்காலிலே படும் கெட்டக்கூடிய கெடுன்னு சொல்றது மாதிரி அடுத்தடுத்து இத்தகைய பிரச்சனைகள் என்பது நம்முடைய நாட்டினுடைய தொழில் உற்பத்தியாளர்களையும் முதலாளிகளையும் தொழிலாளர்களையும் கடுமையான பாதிப்புக்கு உள்ளாகி கொண்டிருக்கிறது. ஆனால் இதை பற்றி கடுகளவும் கவலைப்படாத ஒரு ஆட்சியாளர்களாகத்தான் ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் இருந்து கொண்டிருக்கிறது. நாமெல்லாம் பதற்றமாக பேசிக் கொண்டிருக்கக்கூடிய நிலையில் மோடி மிக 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 அமைதியாக இருக்கிறார். எப்படி ஒரு மனுஷனால் அப்படி இருக்க முடியும்? கோடிக்கணக்கான பேர் வேலை இழப்பார்கள், பல்வேறு தொழிற்சாலைகள் மூடப்படும், உற்பத்தி செய்த பொருட்களை விற்பனை செய்ய முடியாது, இந்திய பொருளாதாரமே நிலைகுலைந்து விடும் என்று நாடே கதறிக்கொண்டிருக்கிற போது ஒரு நாட்டினுடைய பிரதமர் மௌன சாமியாரை போல ஏதோ மௌன விரதம் பூண்டது போல அமைதியாக இருந்து கொண்டிருப்பது எப்படி? இந்த நபரை நம்பித்தான் நாட்டு மக்கள் ஓட்டு போட்டு அவரை பிரதமராகி இருக்கிறார். ஆகவேதான் இந்த ஆட்சி தொலைய வேண்டும் என்பதற்காகத்தான் கம்யூனிஸ்டுகள் பல்வேறு ஜனநாயக கட்சிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு பெரிய கூட்டணி அமைத்து ஒரு பெரும் போராட்டத்தை நடத்தினோம். ஆனால் துரதிருஷ்டவசமாக அவர் மூன்றாவது முறையாக பிரதமராகிவிட்டார்.
நமது நாடு சுதந்திர நாடு, சுதந்திரமாக செயல்படக்கூடிய நாடு, இறையாண்மை கொண்ட நாடு. ஆனால் நமது நாட்டுக்கும் பாகிஸ்தானுக்கும் வந்த பிரச்சனையை நான் தான் தீர்த்தேன் என ஒரு முறை அல்ல 40 முறை கூறிவிட்டார். நமது நாட்டினுடைய பிரதமர் மதிப்பிற்குரிய நரேந்திர மோடி, நீர் தீர்க்கவில்லை, எங்கள் உள்நாட்டு பிரச்சனையில் உன் மூக்கை நுழைக்காதே என்று தைரியமாக சொல்வதற்கு வக்கற்ற பிரதமராக நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார்கள். இதுவரையில் மறுக்கவில்லை.
இப்படி ஒரு கேவலமான பிரதமரை, ஒரு அநாகரிகமான பிரதமரை, இந்திய நாட்டின் இறையாண்மையை காவு கொடுக்கிற ஒரு பிரதமரை நாடு இதுவரையில் சந்தித்ததில்லை, பார்த்ததில்லை. அவ்வளவு மோசமான ஒரு பிரதமரை நாடு ஏற்றுக்கொண்டு இருக்கிறது. அதனுடைய விளைவு இன்றைக்கு அமெரிக்க ஏகாதிபத்தியம் நமக்கு வரி விதிக்கவில்லை, மாறாக அபதாரம் விதிக்கிறது. 140 கோடி மக்கள் வசிக்கிற நாடு இந்தியா. ஒருவர் இருவர் அல்ல, 1 லட்சம் 1 கோடி 2 கோடி அல்ல, 140 கோடி மக்கள் வசிக்கக்கூடிய மிகப்பெரிய நாடு. உலகத்தில் வாழுகிற நாடு, இருக்கக்கூடிய நாடுகளில் அதிக மக்கள் தொகை கொண்ட நாடு இன்றைக்கு இந்தியா தான். இதற்கு அடுத்தபடிதான் சீனா இருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் நாட்டிற்கு, இந்தியாவிற்கு நான் அபதாரம் விதிப்பேன் என்று 20% அபதாரம் விதிக்கிறார். 20% வரி, 20% அபதாரம் ஆகிய ரெண்டையும் சேர்த்து 50% வரி விதிக்கப்பட்டிருக்கிறது. இந்த வரி விதிப்பின் காரணமாக இங்கே இருக்கிற கம்யூனிஸ்ட் கட்சிகளைச் சேர்ந்த யாரும் தொழில் நடத்தவில்லை. சிறு தொழிலோ நடுத்தர தொழிலோ பெருந்தொழிலோ எங்கள் யாருக்கும் கிடையாது. அதற்கு மாறாக இங்கே வந்திருக்கக்கூடிய மக்கள், உழைப்பாளி மக்கள், அன்றாடம் கூலி வேலை செய்து பிழைக்கக்கூடிய மக்கள் தான் இந்த ஆர்ப்பாட்டத்திலே பங்கெடுத்து இருக்கிறார்கள். இந்த போராட்டம் என்பது கம்யூனிஸ்டுகளுடைய நலன் சார்ந்த போராட்டம் அல்ல, நாட்டின் நலன் சார்ந்த போராட்டம்.
இந்த ஏற்றுமதியின் மூலமாக கிட்டத்தட்ட 66% ஏற்றுமதி பாதிக்கப்படும் என்று இன்றைக்கு பல்வேறு விவரங்கள் நமக்கு சொல்லுகிறது. எனவே இந்த ஏற்றுமதியின் மூலமாக பெருந்திரளாக பாதிக்கப்படுவது ஜவுளித்துறை. ஜவுளிகள் பாதிக்கப்படும், ரத்தினங்கள், நகைகள், காலணிகள், ஏன் பதப்படுத்தப்பட்ட இறால் மீன், அதோடு மட்டுமல்லாமல் தளவாட பொருட்கள், தொழிற்சாலைக்கு தேவையான ரசாயனங்கள் என்று இவை அனைத்தும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் இப்ப நான் சொன்ன அத்தனை விதமான தொழில்களும் தொழிலாளர்களுடைய உடல் உழைப்பு அதிகமாக தேவைப்படுகிற தொழில்கள். எனவே உடனடியாக பாதிக்கப்படுவது என்பது வேலை இழப்பு, வேலை குறைப்பு, வேலை இன்மை, இது அதிகரிக்கும். ஏன் திருப்பூரிலை மட்டும் ஜவுளி தொழிலை சார்ந்திருப்பவர்களுக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சத்திலிருந்து 2 லட்சம் பேர் திருப்பூரில் மட்டும் பாதிக்கப்படுவார்கள் என்கிற நிலைமை இருக்கிறது. ஆம்பூர் பகுதியிலே தோழி தொழிற்சாலை மிகப்பெரிய பாதிப்புக்கு உள்ளாகும். எனவே ஏற்றுமதியிலே பெரும் திரளாக அமெரிக்காவுக்கு 12% மேல் அங்கு போகிறது ஒரு என்று சொன்னால், எனவே அமெரிக்காவினுடைய இந்த ஏற்றுமதி குறைக்கப்பட்டிருக்கிறது. இறால் மீன் வந்து பாத்தீங்கன்னா அங்கங்கே தேங்கி நிற்கிறது என்று பதப்படுத்தப்பட்ட இறால் மீன் எல்லாம் ஏற்றுமதி செய்ய முடியாமல் இருக்கிறது. எனவே இந்த வரி விதிப்பால் இந்தியா மிகப்பெரிய நெருக்கடியை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இது வங்கத்தின் மீது, வியட்நாம் மீது, சீனாவுக்கு அங்க இருக்கிற பொருளாதார நிலைமைகளோடு போட்டி போடுவதற்கு இவர்களால் முடியவில்லை. இப்படிப்பட்ட ஒரு சூழலை, ஒரு நெருக்கடியை, ஒரு முற்றுச்சந்தில் நம்மை கொண்டாடி நிறுத்துகிற வேலையை அமெரிக்க அரசு, ட்ரம்ப் நிர்வாகம் இன்றைக்கு செய்திருக்கிறது. ஆனால் RSS, BJP இதை எதிர்த்து குரல் கொடுப்பதற்கு, பேசுவதற்கு, இங்க இருக்கிற விவசாயிகளை, தொழிலாளர்களை, சிறுவர்த்தகர்களை பாதுகாப்பேன் என்று மோடி சொல்லுகிறார். அவர் சொல்லுக்கும் செயலுக்கும் மிகப்பெரிய பாரதூரமான இடைவெளிகள் இருக்கிறது. எனவே அமெரிக்காவிலிருந்து வருகிற பருத்திக்கு 11% வரி விதிப்பு இருந்ததை மோடி ரத்து செய்கிறார். இதன் மூலமாக இந்தியாவில் இருக்கிற பருத்தி தொழில் மிகப்பெரிய அளவில் பாதிக்கும்.
இப்படிப்பட்ட நெருக்கடியில் ஒன்றிய அரசாங்கம் தன்னுடைய மட்டத்தில் எடுக்க வேண்டிய நடவடிக்கைகளை, ஒன்று வரியை குறைப்பது, தொழில்களுக்கான இந்த ஏற்றுமதி பாதிப்பினால் அல்லது மத்திய ஒன்றிய அமெரிக்க அரசாங்கத்தினுடைய வரி உயர்வினால் பாதிக்கப்படக்கூடிய தொழில்களை பாதுகாக்கக்கூடிய வகையில் அதற்கான வரிகளை குறைப்பது, ஏற்கனவே வாங்கி இருக்கக்கூடிய கடன் வசூலை தள்ளி வைப்பது, புதிய ஏற்றுமதி வாய்ப்புகள் வேற எந்தெந்த நாடுகளில் எல்லாம் புதிய ஏற்றுமதி வாய்ப்புகளை உருவாக்கலாம் என்கிற முறையில் ஒன்றிய அரசாங்கம் மற்ற நாடுகளோடு பேச்சுவார்த்தை நடத்தி இந்த நெருக்கடியிலிருந்து தொழிலையும் தொழிலாளர்களையும் விவசாயிகளையும் பாதுகாப்பதற்கு முன்வர வேண்டும். அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான வற்புறுத்தலை நாடு தழுவிய அளவில் தொடர்ந்து நாம் மேற்கொள்வோம் அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு எதிராக.